விமூட ம்ஹனுனி ஹஸோ மஜ ந மத்ஸராஹீ டஸோ பதாபிருச்சி உல்லஸோ, ஜனனகர்தமீ நா பஸோ ந துர்க க்ருதிசா தஸோ அசிவபாவ மாகே கஸோ ப்ரபஞ்சி மன ஹே ருஸோ, த்ருட விரக்தி சித்தீ டஸோ🙏
மக்கள் என்னை முட்டாள் என்று கூறி சிரித்துப் பரிகாசம் செய்யலாம், ஆனாலும் பொறாமை என்னை தீண்ட வேண்டாம். இறைவனின் திருப்பாதங்களை பற்றிக் கொள்வதிலேயே என் மனம் மகிழ்ச்சி அடையட்டும். என் மனம் ஜனன மரண கட்டுதலில் சிக்க வேண்டாம். என் மனோதிடம் என்ற மலை சிதறி விழ வேண்டாம். எனக்கு யார் மீதும் கெட்ட எண்ணங்கள் வர வேண்டாம். என்னைச் சுற்றி நடக்கும் உலக நடப்புகள் மீது எனக்கு கோபம் வரட்டும். எதிலும் எனக்கு ஆசை வராமல் விரக்தி சுபாவத்தில் என் மனம் திடமாக இருக்க வேண்டும்.